வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட அலசலுக்கு வாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து sonyliv OTTல வெளியான The Hunt the Rajiv Gandhi Assassination Case.
ஆமா.
இந்த வெப் சீரிஸ் பத்தி வந்திருக்க விமர்சனங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
கண்டிப்பா. இது நிறைய கவனத்தை ஈர்த்திருக்கு இப்போ.
ஆமா, இதுக்கு நாம வந்து Times of India, India Today, Planet Bollywood, Sakshi Post, Scroll.in இந்த மாதிரி பல தளங்கள்ல வந்த ரிவ்யூஸை ஆதாரமா எடுத்திருக்கோம்.
சரி, அப்போ எதுக்காக இந்த சீரீஸ் இவ்ளோ பேசப்படுது, அதோட விறுவிறுப்புக்கு என்ன காரணம், அதெல்லாம் பார்க்கலாமா?
பார்க்கலாம். முதல்ல இது எதை பத்தினதுன்னு ஒரு சின்ன சுருக்கம் பார்த்துடலாம்.
ஓகே.
இது வந்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை May 21, 1991 ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்தது இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் சிபிஐ ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது எஸ்ஐடி அமைச்சாங்க. எஸ்ஐடி அவங்களோட அந்த 90 நாள் விசாரணை, அதைத்தான் இந்த சீரீஸ் காட்டுது.
ஓ, இது வந்து அனிருத்யா மித்ரான்னு ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் எழுதினாரே.
ஆமா, 90 டேஸ்னு ஒரு புத்தகம், அதை தழுவி தான் எடுத்திருக்கிறாங்க.
சரி.
முக்கியமா அந்த கொலையோட மூளையா செயல்பட்ட சிவராசன்.
ஆமா, ஒற்றைக்கண் சிவராசன்.
அவரை கண்டுபிடிக்கிற அந்த வேட்டைய மையமா வச்சுதான் கதை நகருது.
அப்போ இது ஒரு த்ரில்லர் மாதிரி, இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்.
கரெக்ட். நிறைய விமர்சனங்கள் அதோட விறுவிறுப்பான கதை சொல்லல ரொம்ப பாராட்டுது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு ப்ரொசீஜரல் மாதிரி, அதாவது அந்த விசாரணை எப்படி நடக்குதுங்கிறத ரொம்ப துல்லியமா வேகமா காட்டுதுன்னு.
சொல்லுங்க. ஓ, நடைமுறை சார்ந்த விசாரணையா?
ஆமா, பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இல்லாமலே நம்மள சீட் நுனியில உட்கார வைக்குதுன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் சாக்ஷி போஸ்டும் சொல்லுது.
அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த பிடிப்பை மெயின்டைன் பண்றது கஷ்டம்.
ஆமா, பிளானட் பாலிவுட்லாம் சமீபத்துல வந்த சிறந்த புலனாய்வு த்ரில்லர்கள்ல இது ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
ஆனா சில பேர் இது கொஞ்சம் மெதுவா நகருதுன்னு சொல்றாங்க, ஸ்லோ பர்ன் த்ரில்லர்னு.
ஆமா, பிளானட் பாலிவுட், சாக்ஷி போஸ்ட் அது சொல்லியிருக்காங்க இல்லையா, மெதுவா இருந்தாலும் சுவாரஸ்யம் குறையலன்னு.
கரெக்ட். அந்த பதட்டத்தை மெதுவா ஏத்துறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இயக்குனர் நாகேஷ் குக்குனூர்.
அவரும் இணை எழுத்தாளரா?
ஆமா, ரோஹித் பானவாலிகர், ஸ்ரீராம் ராஜன் கூட சேர்ந்து அவங்களோட அந்த நேர்த்தியான உருவாக்கம், கதை சொல்ற விதம், அதை டிஓஐ ரொம்ப பாராட்டுது.
இந்தியா டுடே வந்து தைரியமா உண்மைய சொல்றாங்கன்னு சொன்னாங்களே.
ஆமா, உண்மையை உள்ளது உள்ளபடி காட்ட முயற்சி பண்ணிருக்காங்க, எந்த பயமும் இல்லாம.
இது மாதிரி உண்மை சம்பவங்கள்ல நடிகர்களோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா?
அவர்தான் ஐஜி டிஆர் கார்த்திகேயன் ரோல் பண்ணிருக்கார்.
ஓ, எஸ்ஐடி தலைவர்.
ஆமா, அவரோட நடிப்பு வந்து ரொம்ப அமைதியா ஆனா உறுதியா தனித்துவமா இருக்குன்னு நிறைய பேர் பாராட்டுறாங்க.
அப்படியா?
அப்புறம் சிவராசனா நடிச்ச ஷஃபீக் முஸ்தபா அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு கச்சிதமா இருக்காருன்னு சொல்றாங்க. கௌரி பத்மகுமார் சுபா ரோல் பண்ணவங்க.
அவங்களும்
அவங்களும் ரொம்ப தீவிரமான அமைதியான நடிப்பை கொடுத்திருக்காங்கன்னு விமர்சனங்கள் சொல்லுது. பகவதி பெருமாள், சாஹில் வைத், டானிஷ் இக்பால் இவங்களோட சப்போர்ட்டிங் ரோல்ஸும் நல்லா இருக்கு.
அப்போ ஓவராலா பாக்கும்போது யதார்த்தமா இருக்குன்னு சொல்றீங்க, மிகைப்படுத்தல் இல்லாம.
அதுதான் இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட்னு டிஓஐ, சாக்ஷி போஸ்ட் மாதிரி ரிவ்யூஸ் சொல்லுது. 90களோட தமிழ்நாட்டை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கொண்டு வர முயற்சி பண்ணிருக்காங்க.
ஓ, அந்த செட், காஸ்டியூம்ஸ் எல்லாம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, அந்த விசாரணை எவ்வளவு தீவிரமா போனாலும் நடுவுல சின்ன சின்ன விஷயங்கள்.
என்ன மாதிரி?
இப்போ சிவராஜன் ரஜினி படம் பார்க்குற சீன் இருக்கு. அப்புறம் ஆபீசர் சாப்பாட்டை பத்தி பேசிக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் யதார்த்தத்தை கூட்டுதுன்னு டிஓஐ சொல்லுது.
தைரியமான அணுகுமுறைன்னு முன்னாடி சொன்னீங்களே, அது என்னது?
அது வந்து இந்தியா டுடே சொல்ற மாதிரி நிஜமான பெயர்களே பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ, அது கொஞ்சம் ரிஸ்க் ஆச்சே.
ஆமா, சில சர்ச்சைக்குரிய விஷயங்களையும் தொட பயப்படல. ஆனா அதே சமயம் தேவையில்லாம சதி கோட்பாடுகள், அரசியல் சேற்றவாரி இறைக்காம
புலனாய்வுல மட்டும் கவனம் செலுத்தியிருக்காங்க.
ஆமா, அது ஒரு நல்ல விஷயம்.
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் சின்ன சின்ன குறைகள் இருக்காவா? விமர்சனங்களை சொல்லியிருப்பாங்களே.
இருக்கு இருக்கு, சில நுணுக்கமான விஷயங்கள். உதாரணத்துக்கு டிஓஐ சொல்றது ஐபிகேஎஃப் பத்தி, அதாவது இந்திய அமைதிப்படை பத்தி.
ஆமா.
அந்த பின்னணி சரியா தெரியாதவங்களுக்கு சில விஷயங்கள் முழுசா புரியாம போகலாம்னு சொல்றாங்க.
ஓ, கான்டெக்ஸ்டுவல் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம்.
இருக்கலாம். அப்புறம் கடைசி சில எபிசோடுகள்ல வேகம் கொஞ்சம் குறையிற மாதிரியும், அப்புறம் எல்டிடி சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வராங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கிறதுல சில சமயம் கொஞ்சம் குழப்பம் வரலாம்னு டிஓஐ சாக்ஷி போஸ்ட் சொல்லுது.
ம் ம் ஸ்க்ரோல்னு என்ன சொல்லுது? அவங்க பார்வை எப்படி இருக்கு?
ஸ்க்ரோலின் வந்து இந்த சீரீஸ் உண்மைக்கும் அதை நாடகமா காட்டுறதுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கொண்டு வர முயற்சி பண்ணுதுன்னு சொல்லுது.
சரி.
அவங்க என்ன சுட்டி காட்டுறாங்கன்னா, எல்டிடி ஆதரவு நிலப்பாடு பத்தியோ இல்ல அரசியல்வாதிகளோட பங்கு பத்தியோ ரொம்ப ஆழமா போகாம பெரும்பாலும் எஸ்ஐடி விசாரணையிலே கவனம் செலுத்தினதை சொல்றாங்க.
போகாம
அதாவது ஒரு குறிப்பிட்ட பார்வையை மட்டும் திணிக்காம விசாரணை எப்படி நடந்ததோ அதை காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க.
இது பல கோரங்களை காட்டுது. அப்போ ஒட்டுமொத்தமா இந்த சீரஸ் என்ன மாதிரி கருப்பொருட்களை பேசுது? தீம்ஸ் என்ன?
நீதி, கடமை, ஒரு பெரிய மோதலால அப்பாவி மக்களுக்கு ஏற்படுற பாதிப்புகள், அந்த மனித விலை, ஹியூமன் காஸ்ட், இதையெல்லாம் தொடுதுன்னு சாக்ஷி போஸ்ட் சொல்லுது. அப்புறம் டிஓஐ ஸ்க்ரோல் டாட்டின்னு சொல்ற மாதிரி ஒருத்தருக்கு ஹீரோவா தெரியறவரு இன்னொருத்தருக்கு பயங்கரவாதியா தெரியலாங்கிற அந்த சிக்கலான பார்வை.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அப்புறம் அரசு அதிகாரிகள் மேல இருக்கிற அழுத்தங்கள், கட்டுப்பாடுகள், அந்த உளவியல் போர், இது எல்லாத்தையும் இது காட்டுது. விறுவிறுப்பா இருக்கு, யதார்த்தமா இருக்கு, நடிப்பு, இயக்கம் எல்லாமே நல்லா இருக்கு.
கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு சீரீஸ் மாதிரி தெரியுது.
நிச்சயமா. ஆனா இது நம்மள ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்க வைக்குது இல்லையா?
என்ன விஷயம்?
இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை நாம ஒரு டிராமா சீரீஸா பார்க்கும்போது அது அந்த நிகழ்வு பத்தின நம்ம புரிதலை எப்படி மாத்துது? ஒரு நான் ஃபிக்ஷன் புத்தகம் படிக்கிறதுக்கும் இப்படி பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்? இதை உருவாக்குறவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு?
ஆமா, அது யோசிக்க வேண்டிய கேள்விதான். புனைவுக்கும் உண்மைக்கும் நடுவுல உள்ள கோடு எங்க இருக்குன்னு.
கரெக்ட். இது பத்தி நாமும் பார்வையாளர்களும் யோசிக்கணும்.
நிச்சயமா. இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
ஆமா.
இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.